சம்சாரம். நீண்ட காலமாக சித்தார்த்தன் இந்த உலக வாழ்க்கையையும் காமத்தையும் பட்டும் படாமலேயே அனுபவித்தான். சமண வாழ்க்கையில் அடக்கி வைத்திருந்த அவனின் புலன்கள் அனைத்தும் விழித்துக் கொண்டன. அவன் பணத்தையும் காமத்தையும் அதிகாரத்தையும் சுவைத்து விட்டான். இருப்பினும் மனதளவில் அவன் நீண்ட காலம் சமணனாகவே இருந்தான். புத்திசாலியான கமலா இதை உணர்ந்து கொண்டாள். அவனுடைய வாழ்க்கையை இன்னும் சிந்தனையும் காத்திருப்பும் விரதமும் தான் செலுத்தி கொண்டிருந்தன. இந்த உலகத்து மக்களின் சிறுபிள்ளைத்தனம் அவனுக்கு அந்நியமாகவே இருந்தது. அவனும் அவர்களுக்கு அந்நியமாகவே இருந்தான். அவன் அறியாமலேயே வசதியான வாழ்க்கையில் வருடங்கள் கடந்தோடின. அவன் இப்போது பெரும் பணக்காரனாகியிருந்தான். அவனுக்கென்று சொந்தமாக ஒரு வீடும் வேலையாட்களும் நகரத்துக்கு வெளியே ஆற்றங்கரையோரத்தில் ஒரு தோப்பும் இருந்தன. மக்களுக்கு அவனை பிடித்திருந்தது. அவர்களுக்கு பணமோ அறிவுரையோ தேவைப்பட்டால் எப்போதும் அவனை நாடி வந்தனர். ஆனால் அவன் கமலாவைத் தவிர வேறு எவரிடமும் நெருக்கமாகவில்லை. தன் இளமையின் எழுச்சியில் கோவிந்தனை பிரிந்து வந்த போதும் கௌதமரை சந்தித்த போதும் இருந்த அந்த உன்னதமான விழிப்பு நிலை, அந்த எதிர்பார்ப்பு, குருக்களும் போதனைகளும் வேண்டாம் என்று விலகி தலை நிமிர்ந்து நின்ற உணர்வு, தன் இதயத்தின் குரலை கவனித்து பின்பற்ற தயாராயிருந்த விருப்பம், இவையெல்லாம் இப்போது வெறும் நினைவுகளாகிவிட்டன. அவனுக்குள் அடிக்கடி கேட்டுக்கொண்டிருந்த குரல் இப்போது எங்கோ தூரத்தில் சன்னமாக தொலைந்து போய்க் கொண்டே இருந்தது. இருந்தாலும் அவன் சமணர்களிடமும் கௌதமரிடமும் பிராமண குருவாகிய தன் தந்தையிடமும் கற்றுக்கொண்ட ஞானம் அவனிடமே இருந்தது. எளிமையான வாழ்க்கை, சிந்தனையின் ஆனந்தம், மணிக்கணக்கான தியானம், தன்னை பற்றிய சுய அறிவு, உடலும் பிரக்ஞையும் ஆற்ற தன் ஆன்மாவை பற்றிய புரிதல் ஆகியவை அவனை விட்டு முழுவதும் நீங்கவில்லை. ஆனால் அவை ஒவ்வொன்றாக மறைந்து தூசு படிய ஆரம்பித்திருந்தன. குயவனின் சக்கரத்தைப் போலவே எப்போதாவது ஒரு சிறு கை சுற்றி விட்டுவிட்டால் அவையெல்லாம் நீண்ட நேரம் சுற்றி கொண்டே இருந்து மெதுவாக வலியிழந்து அடங்கின. இவ்வாறாக அவனின் ஆன்மா துறவு, சிந்தனை, தனித்தன்மை ஆகிய சக்கரங்களை அடிக்கடி சுழற்றிக் கொண்டே இருந்தாலும் அவை காலப்போக்கில் தீவிரம் குறைந்து வலிமை இழந்து நிற்கப் போவது போல வேகம் குறைந்து விட்டிருந்தன. வயதான மரம் நனைந்து நனைந்து பட்டு போவது போல இந்த உலகமும் அதன் சோர்வும் மெது மெதுவாக அவனின் ஆன்மாவுக்குள் ஊடுருவி அதை கனத்துச் சோர்ந்து போக வைத்து தூங்க வைத்து விட்டிருந்தன.
மற்றொரு புறம் அவனின் புலன்களோ முழுவதுமாக விழித்து கொண்டு பலவற்றையும் கற்றுக் கொண்டிருந்தன. சித்தார்த்தன் வணிகம் செய்யவும், பிறர் மேல் தன் அதிகாரத்தை பயன்படுத்தவும், பெண் சுகத்தை அனுபவிக்கவும், அழகான ஆடைகள் அணியவும், வேலையாட்களை ஏவவும், நீராடவும், பதார்த்தங்களையும் கரியையும் மீனையும் ருசியாக இனிப்பும் காரமும் உண்டு மது வருந்தி தன் நினைவாற்றலை மெதுவாக இழந்து சோர்ந்து போக ஆரம்பித்தான். பகடையாட்டமும் சதுரங்கமும் ஆடக் கற்றுக்கு கொண்டான். பல்லக்கில் பயணிக்கவும், உல்லாச நடனங்களைக் கண்டு களிக்கவும், பஞ்சு மெத்தையில் உறங்கவும் பழகினான். ஆனாலும் அவன் பிறரை விட்டு தனித்து அவர்களை விட உயர்ந்து இருப்பதாகவே நினைத்து கொண்டான். ஒரு சமணன் உலக மக்களை பார்க்கும் அதே ஏளனத்துடனே அவன் பிறரை பார்த்தான். காமசுவாமி முதுமையடைந்து தன்னிலை இழந்து வணிகத்தில் இழப்புகளை சந்தித்து வருந்தி தலைகுனியும் போதெல்லாம் அதை அவன் ஏளனத்துடனே பார்த்தான். வருடங்கள் செல்லச் செல்ல மிக மெதுவாக அவனின் ஏளனம் தீவிரம் குறைந்து அவனின் பெருமை சோர்ந்து போக ஆரம்பித்தது. வருடங்கள் செல்லச் செல்ல மிக மெதுவாக அவன் இந்த சிறுபிள்ளை போன்ற மக்களிடமிருந்து அவர்களின் சில சிறுபிள்ளைத்தனங்களையும் பயங்களையும் சுவீகரித்துக் கொண்டான். அவன் அவர்களைப் போலவே மாறிக்கொண்டிருந்தாலும் அவர்களை வெறுத்து கொண்டே இருந்தான். அவனுக்கு அவர்கள் மேல் பொறாமை வந்தது. தன்னிடம் இல்லாமல் அவர்களிடமிருந்த ஒன்றாக அவர்கள் வாழ்க்கை மேல் கொண்டிருந்த பற்று இருந்தது. அவர்கள் தங்கள் சுகங்களின் மேலும் பயங்களின் மேலும் கொண்டிருந்த பற்றும் எப்போதும் அவர்களிடம் இருந்த காதல் உணர்வும் அவனை பொறாமைப்பட வைத்தன. அவர்கள் எப்போதும் தம் மேலும் தம் மனைவி மக்கள் மேலும் தம் பெருமைகளின் மேலும் பணத்தின் மேலும் தம் திட்டங்கள் மேலும் நம்பிக்கைகளின் மேலும் அதீத பிடிப்புடையவர்களாக இருந்தனர். ஆனால் அவன் அவர்களிடமிருந்து இவற்றை மட்டும் கற்றுக்கொள்ளவில்லை. ஒரு சிறு பிள்ளை போல மகிழ்ச்சியாகவும் சிறு சிறு பேதைமைகளையும் அச்சங்களையும் கொண்டிருக்கவும் கற்றுக்கொள்ளாமல் அவன் அவர்களிடமிருந்து தானே வெறுக்கத்தக்க குணங்களையும் கற்றுக்கொண்டான். ஒவ்வொரு முறையும் இரவில் காமத்தில் ஈடுபட்ட பின் மறுநாள் காலையில் நீண்ட நேரம் சோர்ந்து போய் எதையும் சிந்திக்க முடியாமல் படுக்கையிலேயே கிடந்தான். காமசுவாமி தன் கவலைகளை அவனிடம் பகிர்ந்து கொண்டது அவனை எரிச்சலடைய வைத்தது.
பகடை ஆட்டத்தில் தோற்றுப் போக நேர்ந்தால் இன்னும் தீவிரமாகச் சிரித்தான். அவனுடைய முகத்தில் நிரந்தரமாக களை படிந்திருந்தாலும் அது சிரிப்பை மறந்திருந்தது. பணம் படைத்தவர்களின் முகங்களில் காணப்படும் குணாதிசயங்களான அதிருப்தி, வியாதி, போலிச் சிரிப்பு, சோர்வு, அன்பே இல்லாத வெறுமை ஆகிய அத்தனையும் அவனுடைய முகத்திலும் குடிகொள்ளத் துவங்கின. மெதுவாக பணக்காரர்களுக்கு வரும் ஆன்ம வியாதி அவனுக்கும் வந்தது. சோர்வு மற்றும் மோகம் ஒரு மெல்லிய திரை போல ஒரு சோர்வு அவன் மேல் படர்ந்து நாளுக்கு நாள், மாதத்துக்கு மாதம், வருடத்துக்கு வருடம் அடர்த்தியாகிக் கொண்டே இருந்தது. ஒரு புதிய பட்டாடை காலம் செல்லச் செல்ல பொலிவிழந்து நிறம் மங்கி கரை படிந்து சுருங்கி தையல் விட்டு போய் அங்கங்கே கிழிந்தும் காணப்படுவது போலவே கோவிந்தனை பிரிந்து வந்து சித்தார்த்தன் துவங்கிய புது வாழ்வும் முதுமையடைந்து நிறம் மங்கி பொலிவிழந்து கரை படிந்து சுருக்கங்கள் பெற்று அவற்றின் ஆழத்தில் வெறுப்பையும் அதிருப்தியையும் தாங்கி மாறிவிட்டிருந்தது. இதையெல்லாம் சித்தார்த்தன் கவனிக்கவில்லை. ஆனால் தன் வாழ்வின் சிறந்த நாட்களில் தன்னை வழிநடத்திச் சென்ற அந்த நம்பகமான ஞானக்குரல் தன்னிடமிருந்து தொலைந்து போனதை அவன் கவனித்திருந்தான். அவன் இந்த உலகத்தின் காமத்தாலும் ஆசைகளாலும் சோர்வினாலும் அத்தனைக்கும் மேலாக உள்ளதிலேயே பெரிய முட்டாள்தனம் என்று தன்னாலே இகழப்பட்ட பேராசையாலும் பீடிக்கப்பட்டான். பணமும் சொத்து பத்துகளும் இறுதியாக அவனை ஆட்கொண்டன. வணிகம் அவனுக்கு இப்போது விளையாட்டாக இல்லாமல் கையை கட்டி போடும் பெரும் பாரமாக இருந்தது. அவன் விளையாட்டாக கையில் எடுத்த பகடைகளே ஒரு மர்மமான வழியில் அவனை இந்த நிலைக்கு கொண்டு வந்துவிட்டன. இந்த உலகத்து மக்களோடு பழகுவதற்கு ஒரு வாய்ப்பாக அவன் கருதியிருந்த பகடையாட்டத்தையே அவன் மனதளவில் சமண நிலையிலிருந்து வெளியேறிய பின் தீவிர வெறியோடு பணத்துக்காகவும் சொத்துக்களுக்காகவும் விளையாட ஆரம்பித்தான். மிகுந்த ஆர்ப்பாட்டமாக அவன் வைக்கும் பெரிய பணயங்களை கருதியே பலரும் அவனோடு சூதாட அஞ்சினர். அவன் தன் மனதின் வலியை மறக்கச் சூதாடினான். அதில் தன் சொத்தை தோற்று பணத்தை வீணடிப்பது குரூரமான ஒரு மகிழ்ச்சியை அவனுக்கு தந்தது. வணிகனின் போலி கடவுளான பணத்தின் மேல் தனக்கிருந்த வெறுப்பை வெளிப்படுத்த அவனுக்கு வேறு வழி தெரியவில்லை.
அதனால் அவன் கொஞ்சம் கூட யோசிக்காமல் பெரிய பெரிய பந்தயங்கள் கட்டி விளையாண்டு பல ஆயிரங்களை வென்று பல ஆயிரங்களை தோற்று ஒரு வீட்டை இழந்து பணத்தை இழந்து நகைகளை இழந்து தன்னையே வெறுக்கும்படியாக தொடர்ந்து அந்த வெற்றி தோல்விகளிலேயே மூழ்கிவிட்டான். கையில் பகடையை உருட்டும் போது தன்னை உலுக்கும் அந்த பயத்தை, தன் உடைமைகளை எல்லாம் இழந்துவிடக்கூடும் என்ற அந்த பயத்தை அவன் ருசித்து விரும்ப ஆரம்பித்தான். அதை மேலும் மேலும் புதுப்பித்து அதிகப்படுத்திக் கொண்டே செல்ல முனைந்தான். இந்த பயத்தில் மட்டும்தான் அவனுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியும் ஒரு போதையும் சாதாரணமான இந்த வாழ்க்கையிலிருந்து தன்னை வேறு நிலைக்கு எடுத்துச் செல்லும் ஒரு மயக்கமும் கிடைத்தது. ஒவ்வொரு முறை தோற்ற பிறகும் அவனுடைய மனம் வணிகத்தில் இன்னும் தீவிரமாக பொருளீட்ட துடித்தது. தொடர்ந்து சூதாட பணம் வேண்டி தன்னிடம் கடன் வாங்கியவர்களை இரக்கமின்றி மிரட்டினான். தொடர்ந்து சூதாடி பணத்தை தோற்று அதன் மேலுள்ள தன் வெறுப்பை காட்டத் துடித்தான். வணிகத்தில் இழப்பு நேரும் போதும் தனக்கு வரவேண்டிய பணம் தாமதமாகும் போதும் அவன் தன் பொறுமையை இழந்தான். பிச்சைக்காரர்கள் மேல் அவனுக்கு கருணை வரவில்லை. தன்னை உதவி என்று நாடி வந்தவர்களுக்கு உதவத் தோன்றவில்லை. பல்லாயிரக்கணக்கான செல்வங்களை பணயம் வைத்து தைரியமாக சூதாடும் அவன் வணிகத்தில் சிறு சிறு விஷயங்களில் கூட ரொம்ப கராராக நடந்து கொள்ள ஆரம்பித்தான். பணத்தை பற்றி இரவில் கனவுகள் கண்டான். எப்போதாவது இந்த மாயைகள் எல்லாம் உரைத்தால், எப்போதாவது கண்ணாடியில் தெரியும் தன் முகம் முதுமையடைந்து விகாரமாக தோன்றினால், அதிலிருந்து தப்பிக்கவும் தன்னை மறக்கவும் மேலும் வெறி கொண்டு சூதாடினான். சூதும் காமமும் மதுவும் அவனை எப்போதும் ஒரு போதையிலேயே வைத்திருந்தன. அதிலிருந்து இன்னும் அதிகமாக பணம் சம்பாதிக்க வேண்டிய வெறி அவனை பற்றியது. அர்த்தமற்ற இந்த வட்டத்தில் அவன் மூச்சிறைக்க ஓடி ஓடியே தளர்ந்து வயதாகி நோயுற்றான். விழிப்பு மற்றும் முடிவு. அப்போதுதான் ஒரு நாள் ஒரு கனவு அவனை எச்சரித்தது. அவன் கமலாவோடு வழக்கம் போல அவளின் தோப்பில் மாலையை கழித்திருந்தான். அவர்கள் ஒரு மரத்தடியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். கமலா வருத்தமும் சோர்வும் கலந்த மனநிலையில் ஆழமான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருந்தாள். அவள் அவனிடம் கௌதமரை பற்றி சொல்லச் சொல்லிக்க கேட்டாள். அவரின் தெளிந்த கண்களைப் பற்றியும் நிலையான அழகான உதடுகளைப் பற்றியும் கருணை பொங்கும் புன்னகை பற்றியும் சாந்தமான நடை பற்றியும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போலிருந்தது அவளுக்கு.
அவனும் நீண்ட நேரம் அந்த மகானை பற்றி கூறியதையெல்லாம் கேட்டுவிட்டு ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டு அவள் சொன்னாள், ஒரு நாள் நானும் அவரை பின்தொடர்ந்து சென்று விடுவேன். என் தோப்பை அவருக்கு அன்பளிப்பாக கொடுத்துவிட்டு அவரின் போதனைகளில் தஞ்சம் புகுந்து விடுவேன். இதைச் சொல்லிவிட்டு அவள் அவனை ஆறத் தழுவி காதல் புரியத் தொடங்கினாள். அந்த கூடலில் ஒரு வலி மென்மையாக இழையோடிக் கொண்டிருந்தது. அவள் காட்டிய தீவிரத்திலும் அவள் கண்களில் இருந்து வழிந்த கண்ணீரிலும் இதுவே அவள் காமத்தை கடைசியாகச் சுவைத்து பார்த்து கொள்ளும் தருணமாக இருக்கலாம் என்ற தோற்றம் இருந்தது. முன்னெப்போதையும் விட அப்போது சித்தார்த்தன் காமத்துக்கும் மரணத்துக்கும் உண்டான நெருக்கமான தொடர்பை புரிந்து கொண்டான். கூடி முடித்துவிட்டு அவர்கள் அருகருகே படுத்திருந்தனர். அவள் விழிகள் அவனுடையவற்றுக்கு அருகே இருந்தன. அவள் இதழ்களுக்கு மிக அருகே தெள்ளத் தெளிவாக அச்சுறுத்தும் செய்திகளைச் சொல்லும் முதுமையின் வரிகள் தோன்றியிருந்தன. 40 வயதை தொட்டிருந்த சித்தார்த்தனும் ஆங்காங்கே தன் தலைமுடி நரைத்துப் போவதை கவனிக்கத் தொடங்கியிருந்தான். இலையுதிர் காலத்தைப் போல முதுமை நெருங்கிவிட்டிருந்தது. கமலாவின் முகம் முழுவதும் சோர்வு நிரம்பியிருந்தது. இன்பமான முடிவே இல்லாத ஒரு நீண்ட பாதையில் நடந்த சோர்வும் வெளியே சொல்லாததும் தானே அறிந்திராததுமான பயங்களின் வெளிப்பாடும் அதில் தெரிந்தது. அவள் முதுமையை பார்த்து பயந்தாள். இலையுதிர் காலத்தையும் மரணத்தையும் பார்த்து பயந்தாள். ஒரு நீண்ட பெருமூச்சுடன் சித்தார்த்தன் தயக்கமும் சொல்லப்படாத பயங்களும் நிரம்பிய அவளின் ஆன்மாவிற்கு விடை கொடுத்தான். பிறகு சித்தார்த்தன் தன் மாளிகையில் மதுவருந்திக் கொண்டு உல்லாச நடனங்களைக் கண்டு களித்து அந்த இரவை கழித்தான். அவன் தன்னை ஒத்த மனிதர்களை விட அவன் மேலானவன் என்று காட்டிக்கொள்ள வெளியே முயற்சித்தாலும் அது உண்மையல்லவென்று உணர்ந்து மேலும் மதுவருந்தி இரவில் நீண்ட நேரம் கழித்து உறங்கச் சென்று சோர்வும் பரவசமும் கலந்த நிலையில் மனம் விட்டு அழுதுவிடும் நிலையில் இருந்தான். தாங்க முடியாத வருத்தம் அவனை உறங்க விடாமல் இம்சித்தது. சகித்து கொள்ள முடியாத ஒரு வெறுப்பு மதுவின் போதையைப் போல அவனின் உடலில் ஊடுருவிக் கொண்டிருந்தது. மெல்லிய இசையும் நடனமாடும் அழகிகளும் அவர்களின் அங்கங்களும் அவனை உறங்க வைக்க முயன்று தோற்றன. எல்லாவற்றிற்கும் மேலாக அவனுக்கு தன் மேலேயே வெறுப்பு மிகுந்தது.
எண்ணெயிட்டு வாரிய தன் கூந்தலும் மது நுரைக்கும் அவனின் வாயும் சோர்வு பெருக்கெடுத்த அவனின் தளர்ந்த உடலும் அவனை அவனே வெறுக்க வைத்தன. அளவுக்கு அதிகமாக உணவும் மதுவும் உண்ட ஒருவன் அதை வலியோடு வாந்தி போல வெளியேற்றிவிட அவனின் தூங்காத மனம் துடித்தது. பொழுது புலர்ந்து அவனின் மாளிகையின் முன் மக்கள் வழக்கம் போல தங்கள் நாளை தொடங்க ஆரம்பித்த நேரத்தில்தான் அவனால் கொஞ்சம் உறங்க முடிந்தது. ஓர் அரை தூக்கத்திலும் அரை மயக்கத்திலும் அவனுக்கு இந்த கனவு வந்தது. கமலா ஒரு தங்கக் கூண்டில் அரிதான ஒரு சிறிய பாடும் பறவையை வளர்த்து வந்தாள். அந்த பறவைதான் அவன் கனவில் வந்தது. எப்போதும் காலை வேளையில் உற்சாகமாக பாடிக்கொண்டிருக்கும் அந்த பறவை ஒரு நாள் திடீரென்று அமைதியாகிவிட அவன் என்ன ஆனது என்று பார்க்க அதன் கூண்டின் அருகில் சென்றான். அங்கே அந்த பறவை செத்து கிடந்தது. அவன் அதை கூண்டிலிருந்து வெளியே எடுத்து தன் கையில் ஒரு முறை வைத்து பார்த்துவிட்டு வீதியில் விட்டெறிந்தான். அதே கணம் தன்னிடமிருந்த மதிப்பான அனைத்தையும் அந்த பறவையின் சடலத்தோடு வெளியே எறிந்துவிட்டது போலான தீவிர அதிர்ச்சியில் அவன் மனம் பதைபதைத்தது. இந்த கனவிலிருந்து விழித்ததிலிருந்தே அவன் ஆழ்ந்த சோகத்தில் இருந்தான். அவன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும் பாதை மதிப்பற்றதாகவும் அர்த்தமற்றதாகவும் தோன்றியது. உயிர்ப்பான எதையும் ஏதாவது ஒரு வகையில் மதிப்புள்ளதாக தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய எதையும் அவன் வைத்திருக்கவில்லை. ஒரு தனித்தீவில் கரையொதுங்கியவன் போல அவன் ஒன்றுமே இல்லாமல் நின்றான். குழப்பமான மனநிலையில் அவன் தன் வசந்த மாளிகைக்குச் சென்று கதவை பூட்டிக் கொண்டு மாமரத்தின் கீழ் அமர்ந்தான். அவன் இதயம் நின்றுவிட்டது போல ஓர் அச்சம் அவனை பீடித்தது. அவனுக்குள் இருந்த எல்லாமே மரித்து உதிர்ந்து முடிவுற்றதை அவன் உணர்ந்தான். நினைவு தெரிந்த நாளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய மொத்த வாழ்க்கையும் அவன் கண் முன்னே படமாக ஓடியது. விவரிக்க முடியாத மகிழ்ச்சியையும் உண்மையான பேரானந்தத்தையும் அவன் எப்போது அடைந்திருக்கிறான்? இதற்கு முன் முறை உணர்ந்துதான் இருக்கிறான். 4 பாதைகள் அமைகின்றன. அப்போது அவன் நினைத்தான், உனக்கு முன்னால் ஒரு பாதையை விதி அமைத்திருக்கிறது. அதில் உன்னை காண கடவுள்களே காத்திருக்கின்றனர். இளமையின் வேகத்தில் சிந்தனையின் பிடியில் பரம்பொருளை தேடிக்கொண்டிருந்த பலரோடு சேர்ந்து ஒரு பிராமணனின் கடமையை அறிய தன்னையே வருத்திக் கொண்டு கற்றறிந்த ஒவ்வொரு விஷயமும் மேலும் அவனின் தாகத்தை தூண்டிவிட்டு கொண்டிருந்த போதும் கூட அந்த வலிக்கும் தாகத்துக்கும் இடையே அவன் தனக்குள்ளாகவே, முன்னேறிச் செல், முன்னேறிச் செல், நீ இதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறாய் என்று சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறான். அவனோடு பயணித்த குரல், அந்த குரலை கேட்டு எத்தனை காலமாகிவிட்டது! அந்த உயரங்களை அடைந்து எத்தனை காலமாகிவிட்டது! எவ்வளவு தட்டையாகவும் சோர்வாகவும் இப்போது அவனின் பாதை இருக்கிறது. பல வருடங்களாக ஓர் உயர்ந்த இலட்சியமில்லாமல், தாகமில்லாமல், முன்னேற்றமில்லாமல், வெறும் சிற்றின்பங்களில் மூழ்கி திருப்தியடையாமலேயே இருந்திருக்கிறேனே. இத்தனை வருடங்களாக தன்னையும் அறியாமலேயே இந்த சிறு பிள்ளை போன்ற மனிதர்களைப் போல மாற முயன்றிருக்கிறேன். அவர்களுடையதை விடவும் தன் வாழ்க்கை அதிக துயரமானதாகவும் ஏழ்மையானதாகவும் இருந்திருக்கிறது. அவர்களின் இலக்குகளும் கவலைகளும் அவனுடையவை அல்ல. காமசுவாமியின் உலகம் முழுவதுமே அவனுக்கு ஒரு விளையாட்டுதான். அதை ஒரு நடனமாக, கேளிக்கையாக கண்டு கடந்திருக்க வேண்டும். கமலா மட்டுமே அவனுக்கு முக்கியமானவளாக இருந்தாள். அவள் கூட இப்போதும் அப்படியே இருக்கிறாளா? அவனுக்கு அவள் இன்னும் தேவைப்படுகிறாளா? அல்லது அவளுக்குத்தான் அவன் தேவைப்படுகிறானா? அவர்கள் முடிவற்ற ஒரு விளையாட்டை அல்லவா விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இதற்காகவா வாழ வேண்டும்? இல்லை, இது வாழ்வின் நோக்கமல்ல. இந்த விளையாட்டின் பெயர் சம்சாரம். இது சிறுவர்கள் விளையாடும் விளையாட்டு. இதை ஒரு முறை, இருமுறை அல்லது 10 முறை கூட விளையாடலாம். வாழ்க்கை முழுவதுமா? அப்போதுதான் சித்தார்த்தன் அந்த விளையாட்டு முடிந்து விட்டதையும் தன்னால் இனி ஒருபோதும் அதை விளையாட முடியாதென்பதையும் உணர்ந்தான். அதை உணர்ந்த போது அவனுள் ஏதோ இறந்தது போல அவனுடைய உடல் நடுங்கியது. அன்று முழுவதும் அவன் மாமரத்தடியில் அமர்ந்து தன் தந்தையைப் பற்றியும் கோவிந்தனை பற்றியும் கௌதமரை பற்றியும் நினைத்து கொண்டிருந்தான். அவர்களையெல்லாம் விட்டு விலகி வந்தது காமசுவாமியைப் போலாவதற்கா? அந்தி சாய்ந்தும் அவன் நகரவில்லை. இரவில் நிமிர்ந்து நட்சத்திரங்களை பார்த்து அவன் நினைத்தான், இதோ இப்போது எனக்கு சொந்தமான தோப்பில் எனக்கு சொந்தமான மாமரத்தின் அடியில் அமர்ந்திருக்கிறேன். சிரித்து கொண்டான். இது தேவைதானா? இது சரிதானா? இப்படி மாமரத்தையும் தோப்பையும் சொந்தம் கொண்டாடுவது முட்டாள்தனமாகாதா? அவன் அதற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தான். எழுந்து மாமரத்துக்கும் தோப்புக்கும் விடை கொடுத்தான். அன்று முழுக்கச் சாப்பிடாததால் தீவிரமாக பசித்தது.
அவன் தன் வீட்டையும் படுக்கையையும் உணவு பரிமாறப்பட்ட மேசையையும் நினைத்துப் பார்த்தான். சோர்வாக தனக்குத்தானே ஒரு புன்னகை உதிர்த்துவிட்டு அவன் அவை எல்லாவற்றிற்கும் விடை கொடுத்தான். அப்போதே அவன் தோப்பையும் நகரையும் விட்டு வெளியேறினான். பின் அவன் திரும்பவே இல்லை. அவன் யாரோ கொள்ளையர்களிடம் சிக்கிக் கொண்டதாக எண்ணி நீண்ட காலமாக காமசுவாமி ஆட்களை விட்டு அவனை தேடினார். கமலா அவனை தேடவில்லை. அவன் மறைந்து விட்டான் என்று அதிர்ச்சி அடையவில்லை. அவள் அதை எதிர்பார்த்து தானே இருந்தாள். அவன் எப்போதுமே வீடில்லாமல் சுற்றி கொண்டிருந்த சமணன்தானே. கேள்விப்பட்ட போது அவள் எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்கள் கடைசியாக ஒன்றாக இருந்த இரவில் அவள் இதை உணர்ந்திருந்தாள். அவளின் துக்கத்தையும் மீறிய ஒரு மகிழ்ச்சியில் அவள் அவனை இழுத்தணைத்து இறுதியாக ஒரு முறை அவனுடைய இச்சைக்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்திருந்தாள். அவள் தன் சாளரத்தில் தங்க கூண்டில் அடைத்து வைத்திருந்த பறவையிடம் சென்றாள். கூண்டை திறந்து அந்த பறவையை எடுத்து பறக்க விட்டாள். வெகு நேரம் அந்த பறவை பறந்து செல்வதையே பார்த்து கொண்டிருந்தாள். அன்று முதல் அவள் எவரையும் தன்னை பார்க்க அனுமதிக்கவில்லை. அவள் தன் வீட்டை பூட்டிக் கொண்டாள். சில நாட்கள் கழித்துத்தான் அவள் சித்தார்த்தனுடன் இருந்த அந்த கடைசி இரவின் விளைவாக கர்ப்பமாகியிருப்பதை அறிந்தாள்.